om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நம்பிக்கையோடு இந்த முருகனின் வேலை தொட்ட உனக்காகவே இனி எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் செய்ய போறேன். நாளைய நாளை உனக்கான வெற்றி நாளாக உன் கைகளை ஒப்படைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அதனால இனிமே நீ எதை பற்றி யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியமில்லை. தாமதமான விஷயங்களை எல்லாம் தவறாக நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ நினைத்த அனைத்தையும் இப்போது உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்துட்டேன். இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே கண்ட நீ, கஷ்டங்களை மட்டுமே பார்த்த நீ, இனி மகிழ்ச்சியையும் அற்புதங்களையும் பார்க்கும்படி செய்ய போறேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ நிம்மதியாக வாழும்படி, ஆனந்தமாக மகிழ்ச்சியாக கொண்டாடும்படி என் அருளை பரிபூரணமாக உன் கைகளை ஒப்படைக்க வந்திருக்கேன் என் செல்வமே. நீ எப்போதும் நம்பிக்கையோட துணிச்சலோட முயற்சி செய். உன் உழைப்புக்கும் நீ செஞ்ச முயற்சிக்கும் சேர்த்துதான் இப்போது மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்க வந்திருக்கேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நீ அதிசயங்களை எதிர்கொள்ளப் போகிறாய். நீ தேடியது அனைத்தும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ பொறுமையாக இருந்தாலே நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உரிய வேலைகளை நான் செஞ்சு கொடுத்துருவேன். எனக்கான காலம் எப்போது வரும், என் வாழ்க்கையில எப்போது நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்காக இனி எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி செய்ய வந்திருக்கேன். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் நிச்சயம் உனக்கு வெற்றி உண்டாகும். நீ இழந்ததையெல்லாம் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோட மண்ணிறைவோட வாழ போற. நீ தொட்டதெல்லாம் துலங்கும்படியும் நினைச்சதெல்லாம் நடக்கும்படியும் மகிழ்ச்சியும் மங்களகரமான நிகழ்வுகளும் நடக்கும்படியும் இந்த murugan செய்ய போறேன். இன்னையோட உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும் என் செல்வமே. உன் கஷ்டத்தை தீர்த்து கடன் பிரச்சனையை முடிச்சு வச்சு உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்க போறேன். நீ நிம்மதியாக இருந்தாலே இனி அனைத்தும் சரியான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீயே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயம் உன் வீட்டில் நடக்க போகுது. நீ எப்போதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நான் உன் வாழ்க்கைக்கு ஒரு புது தொடக்கத்தை கொடுக்க போறேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகத்தானே இருக்கும். உன் மனசுல இப்போ நீ எந்த விஷயத்தை நினைச்சு பயப்படுற, எதுக்காக கவலைப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். என் அருளால அது அனைத்தையும் நான் சிறப்பாக சரி செஞ்சு கொடுத்துட்றேன். உன்னுடைய சில முயற்சிகள் கைகூடாம போயிருச்சுங்கிறதுக்காக உன் முயற்சியிலிருந்து நீ பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையில வலியும் வேதனையும் இல்லாம வெற்றியை பெற முடியாது. நீ பட்ட கஷ்டங்கள் தான் இப்போதும் உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போகுது. கூடிய சீக்கிரம் சரியான நேரத்தில் எல்லாமே சிறப்பாக உன் வசமாக மாறப்போகுது. நீ அமைதியாக இருந்தாலே அனைத்தையும் உனக்கு நல்லபடியா நான் நடத்தி கொடுத்துருவேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா இந்த வேல் பிடிச்சு நடக்கும் வெற்றிவேல் முருகனை நம்பு. இந்த வேலை பிடித்திருக்கும் முருகனே உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா வேலைகளையும் வெற்றிகரமா முடிச்சு உன் கைகளை ஒப்படைச்சிருவேன். நீ எப்போதும் உன் மனசுல தைரியத்தை வச்சுக்கோ.
தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி தர்றேன். உன் நெஞ்சில் உழைப்பும் நேர்மையும் நம்பிக்கையும் உனக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கை ஒளி நிறைஞ்சதாக இருக்கும் என் செல்வமே. இந்த திருச்செந்தூர் முருகன் நான் தானே உன்னை தேடி வந்திருக்கேன். கண்டிப்பா உன் வீட்டில் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை நடத்தி தர்றேன். நீயும் உன் குடும்பமும் இனி மகிழ்ச்சியாக இருக்கும்படி நான் சூழல்களை உருவாக்கி தர்றேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நீ பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பாய். நீ செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் சரியா செஞ்சினாலே உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாம போயிடும். துணியாத வரைக்கும் வாழ்க்கை உன்னை பயம் காட்டிக்கிட்டே தான் இருக்கும். நீ துணிஞ்சு நின்னா வாழ்க்கை உனக்கு வழிகாட்டி ஒதுங்கி போயிடும். வெற்றி தானாகவே உன்னை தேடி வந்துருமேன் செல்வமே. எந்த விஷயத்தையும் நினைச்சு நீ எதுக்காகவும் பயம் கொள்ள தேவையில்லை. நீ பயப்படுற அளவுக்கோ வருத்தப்படுற அளவுக்கோ உன் வாழ்க்கையில எதுவும் நடக்க நான் விட்டுற மாட்டேன். என் மேல நம்பிக்கையோட இருந்தினா என் அருளால உனக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உன் கைகளை ஒப்படைப்பேன். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நீ சந்தோஷமாக வாழும்படியும் நான் அற்புதங்களை செய்ய போறேன். நீ தேடிக்கிட்டு இருந்த செல்வம் தானாக உன்னை தேடி வரும். உனக்கான வெற்றிக்கான காலமும் நேரமும் நெருங்கி வந்துருச்சு. நீண்ட காலமாக என் மேல நம்பிக்கையோடு என்னை வணங்கி வரும் உனக்காகவே உன் வாழ்க்கைய நீயே ஆச்சரியப்படும் விதத்துல, அசர வைக்கும் விதத்துல அசுர வெற்றிகளை கொடுக்க போறேன். என் அருளால் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நீ நலமாக வளமாக மகிழ்ச்சியாக செல்வ செழிப்பாக வாழப்போகிறாய் என் செல்வமே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு நீ எதிர்பார்த்ததை உன் கைகளை வெற்றிகரமா ஒப்படைச்சு ராஜ வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போறேன். என்னை நம்பி வந்த யாரையும் நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை. கண்டிப்பா உன்னையும் கைவிடாம காப்பாத்துவேன். உன் கனவையும் ஆசைகளையும் நனவாக்கி உன் வாழ்க்கையில நல்ல திருப்பத்தை உண்டு பண்ண போறேன். நம்பிக்கையோட இருந்தீனா நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். தன்னம்பிக்கை தான் உனக்கு இருக்கும் மிகப்பெரிய சக்தி. உன் வாழ்க்கையில இப்போ பல மடங்கு சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகவே உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்ய போறேன். நீ பொறுமையாக இருந்ததற்கான பலனை அடையப் போகிறாய். உனக்கென படைக்கப்பட்ட அனைத்தும் இப்போது உன்னை வந்து சேரப்போகுது. நீ தவமாய் தவமிருந்து கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி தரப்போறேன். நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். இந்த முருகனின் அருளால இப்போது உனக்கு நல்ல நேரம் துவங்கிடுச்சு. கண்டிப்பா வெற்றி உன் வசமாக வந்து சேரப்போகுது. உன் கடன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உன்னை செல்வ வளத்தோட சந்தோஷத்தோட நான் வாழ வைக்க போறேன். இருளில் இருக்கும் உனக்கு நான் நிச்சயம் வழிகாட்டுவேன். தோல்வி வந்தாலும் அதை தாண்டி நீ என் மேல நம்பிக்கை வச்சினா நிச்சயம் வெற்றி உனக்கானதாக உன்னை வந்து சேருமேன் செல்வமே.
இப்போ உன் வாழ்க்கையில நீயே எதிர்பாராத அளவுல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. இதுவரைக்கும் நீ அனுபவிக்காத அளவுக்கு சந்தோஷத்தை மிகப்பெரிய அளவுல அனுபவிக்கும்படி உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த பிரகாசமான காலமாக ஆக்கி தர வந்திருக்கேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கும் நீ இனி எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. என் திருநாமம் உன் நெஞ்சில் இருக்கும்போது, முருகா சரணம்ன்ற வார்த்தை உன் வாயில் இருக்கும்போது கண்டிப்பா எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். நான் எப்போதும் உன் கூடவே தானே இருக்கேன். இந்த முருகனின் அருளால இனி எல்லாமே உனக்கு சிறப்பாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். கண்டிப்பா உனக்கான நல்லது நடந்தே தீரும். அதை நடத்தி வைப்பதற்காகவே என் வெற்றி தரக்கூடிய வேலை தொட சொன்னேன். இந்த வெற்றி வேலை தொட்ட உன் வாழ்க்கையில இனி துயரம் என்பதே கிடையாது என் செல்வமே. துன்பங்களும் துயரங்களும் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படியும், மங்களகரமான நல்ல நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும்படியும், நீ சந்தோஷமா செல்வ செழிப்போட வாழும்படியும் இந்த murugan செய்ய போறேன். இனி எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல நல்ல நிகழ்வுகளாக நடக்கும். உன் வாழ்க்கையில உனக்கு குபேர யோகம் ஆரம்பம் ஆயிடுச்சு. என்னுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்க போறீங்க முருகா, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க முருகான்னு என்னிடம் கேட்டாய் அல்லவா? இதோ ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு அதிக மகிழ்ச்சியை நான் கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில இனி எப்போதும் வசந்த காற்று வீச போகுது. உன் செல்வாக்கை அதிகப்படுத்தி உனக்கு பண வரவை கொடுத்து உனக்கான குபேர யோகத்தோடு கூடிய மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் சந்தோஷமாக உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே என் வேலை தொடச் சொன்னேன் என் செல்வமே. நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு இப்போது உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் வந்து நீ மகிழ்ச்சிகரமா வாழப்போற. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் வரும். பல மடங்கு சந்தோஷம் இன்னையிலிருந்து உன்னை தேடி வரப்போகுது. நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுத்து உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான வாழ்க்கையை சந்தோஷ வாழ்க்கையாக நான் அமைச்சு தரப்போறேன். உன் நல்ல மனசுக்காகவே உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நிம்மதியா உன்னை வாழ வைக்க போறேன். இனி அடுத்தடுத்து நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும்படி நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழப்போகும். அப்பா முருகான்னு கூப்பிட்ட நீயே என்னை தாயாகவும் நினைத்தாய் அல்லவா? அதனால தான் நானே உனக்கு மகனாக உன் வீடு தேடி வரப்போறேன். பிள்ளை இல்லையேன்னு கவலைப்பட்டு குழந்தை பாக்கியமில்லாத பிள்ளைக பிள்ளைகளாகிய பெற்றோர்களுக்கும் சரி, எனக்கு எல்லாருமே பிள்ளைக தான். பெற்றோர்கள் யாரு பிள்ளை இல்லைன்னு நினச்சி கவலைப்படுறியோ அவங்களுக்கெல்லாம் குழந்தையாக நான் வருவேன். பெத்த பிள்ளைங்க சரியில்லையே இப்படி இருக்காங்களே நினச்சி வருத்தப்படுறவங்களுக்கு அவர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல புத்திமதியை கொடுத்து அறிவை கொடுத்து நல்ல யோசிக்கும் திறனை கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்தி பெற்றோர்களை நல்லபடியாக பார்த்துக்கும்படியும் செய்வேன். என் அருளால யாருடைய வாழ்க்கை எப்போது எப்படி வேண்டுமானாலும் தலைகீழாக மாறும். கண்டிப்பா நீ ஜெயிப்ப.
உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடக்கும். எப்போதும் நம்பிக்கையோட இருந்தீனா இந்த murugan நானே என் அருளால உனக்கான வரத்தை கொடுத்து பாதுகாத்து என் அருளால உனக்கான மகிழ்ச்சியையும் வரவழைப்பேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் இருளை வெல்லும் ஒளியாக நீ மாறப்போற. நீயே உன் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக இருந்து நல்லதை செய்து முன்னேறுவாய் என் செல்வமே.
என்னுடைய வேலை தொட்ட இந்த நிமிஷமே உன்னுடைய துன்பங்களும் துயரங்களும் தீர்ந்து போய் எல்லா நாளும் உனக்கான சந்தோஷ நாளாக மாறும்படி நான் செய்வேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழும். இனி எல்லா நாட்களும் உனக்கு மகிழ்ச்சி நாட்களாக மாறும்படி செய்ய போறேன். நிறைய ஏமாற்றங்களை சந்திச்ச உன் வாழ்க்கையில இப்போது நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மிக பெரிய அளவுல தரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நீ கீழே விழுந்த இடத்திலிருந்தே உன்னை மீண்டும் எழுப்பி நிப்பாட்டுவேன். வழி தவறி தவிக்க துடிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டி உனக்கான வேலைகளையும் நல்லபடியாக வெற்றிகரமாக முடிச்சு தர்றேன். நீ முயற்சி செஞ்சா நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும்னு நான் சொன்னேன் அல்லவா? அந்த வாக்கை காப்பாற்றும் விதமாக தான் இனி அனைத்தையும் சரியான நேரத்தில் சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். ஒவ்வொன்னா இனி உனக்கு நல்லதே நடக்கும். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் நான் ஒப்படைக்க போறேன். வாழ்க்கையில நீ எதை நினச்சி வேதனைப்படுறியோ, எதை நினச்சி கஷ்டப்படுறியோ அந்த கஷ்டத்தையும் வேதனைகளையும் தீர்த்து வச்சு உன்னை மகிழ்ச்சிகரமாய் நான் வாழ வைக்க வந்துட்டேன். உன் அப்பன் murugan உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயத்தையும் யோசிச்சு மனம் தளராதே. நீ எதிர்பார்த்த ஒன்று கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்த பணம் உனக்கு கிடைச்சு உன் கடன் பிரச்சனையும் கஷ்டமும் முடிஞ்சு போய் நீ மகிழ்ச்சியோட வாழும்படி உனக்கான ஒரு புது வாழ்க்கையவே உன் கைகளை ஒப்படைக்க போறேன். உனக்கே உரித்தான நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இப்போது உன்னை தேடி வரப்போகுது. நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையை நான் ஏறுமுகமாக மாற்றி காட்டுவேன். இந்த திருச்செந்தூர் murugan எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். இனிமே உன் வாழ்க்கை நல்ல முறையில் மாறப்போகுது. கூடிய சீக்கிரம் பல நல்ல விஷயங்களையும் நானே உனக்காக நடத்தி தர்றேன். நீ துணிச்சலோடு தைரியமாக முன்னேறிப்போ. இனி உன் வாழ்க்கையில எதுவுமே தவறாக நடக்காது என் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். தன்னம்பிக்கையோடு நிதானத்தை கடைப்பிடி. உன் வாழ்க்கை கண்டிப்பா மிக சிறப்பாக மாறும், உயரும் என இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ தைரியமா இருந்தா மட்டும்தான், துணிச்சலோடு நம்பிக்கையோடு எல்லா செயல்களையும் செஞ்சா மட்டும்தான் உன் வாழ்க்கை நிச்சயம் உயரும். தொட்டதெல்லாம் துலங்கும்படியும் உன் வாழ்க்கை பொன்னாக மாறும்படியும் நான் செய்கிறேன்னு சொன்னேன் அல்லவா? அப்புறம் எதுக்காக கவலைப்படுற? உன் கவலைகளை எல்லாம் தீர்த்து உனக்கு சுகமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நான் அமைச்சு தந்துடுவேன்.